முழு பக்கபலமாக எனக்கு இருந்த நமது திரு டாக்டர் பழனிசாமி ஐயா அவர்கள் எனக்கு முழுக்க இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் பொருளாதாரத்தில் அவரை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்பேன். ஒரு திட்டம் போட்டு எனக்கு இது பண்ணுங்க, அது முடித்த பிறகு தான் அவருக்கு தரத்துக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதனால் இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நான் கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நமது முனைவர் டாக்டர் சி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. அதே போல் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அவர் துணைத் தலைவராக இருக்கார், கல்வியாளராக இருக்கார், வங்கியில் வந்து இன்றைக்கி மேனேஜராக இருக்கார். நிறைய சமூக பணிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறார். நிறைய பேருக்கு வந்து அவரால் முடிஞ்ச உதவிகள், பல்வேறு உதவிகள் வந்து வருஷம் பூரா பண்ணிகிட்ருக்காரு. இருபது வருஷத்துக்கு இருபது எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்காரு. நானுமே முப்பது வருஷமாக அந்த கல்வித்துறையில் இருக்கேன். என்கிட்ட வந்து படித்தவங்க மட்டும் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டில் இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவர் கவர்மெண்ட் பணியில் இருக்காங்க. சேலத்தில் கூட பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி சேலம் சிஓ என் கிளாஸ்மேட்டு தான். அந்த சிஓட பிஏ வந்து என் காலேஜ் மேட்டு. அதில் மட்டும் பன்னெண்டு பேர் என் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் டிஆர்பி படித்து பாஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரம் பேர் வந்து ஹெச்எம் ஏஹெச்எம்மாக இருக்காங்க. ஆறாயிரம் பேர் வந்து டீச்சர்ஸாக இருக்காங்க. பன்னெண்டாயிரம் பேர் என்கிட்ட படிச்சுங்க தமிழ்நாடு முழுவதும் டீச்சராக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்றது முழுக்க அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஐயா சொன்னது போல் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நான் வந்து தலைவராக இருக்கேன். மாதம் மாதம் தமிழ் சார்ந்த நிகழ்வுகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் தமிழறிஞர்களுக்கான நிகழ்ச்சி தொடர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு அரங்கமாக இருந்தாலும் கூட்டம் நிறைஞ்சி வழியும். பட் நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி தினத்தந்தி நியூஸ், தினகரன் நியூஸ் எல்லாமே வந்திருக்கு. அதேமாதிரி பல்வேறு வகையில் வந்து நாங்கள் மாணவர்களுக்கு நாளைக்கு கொண்டாடுறதுக்கான வழி பண்ணியிருக்கோம். பட் எனிவே இது வந்து நம்ம யூடியூப்பில் எல்லாமே கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, நம்ம என் ஸ்டூடெண்ட்ஸே வந்து இன்னைக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னா, அதை சார்ந்து மற்றவங்களாம் சார்ந்தது ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே என் கல்வி சார்ந்த ஆட்கள் என்னுடைய டீமில் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த இதை வந்து நாங்கள் தெரிவிப்போம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஒவ்வொரு நிகழ்வுல ஒரு தமிழ் நிகழ்ச்சி நாம் கொண்டாடுவோம். அது மாதிரி இன்று இப்போ அடுத்து நிகழ்வாக உலக பொதுமறையில் திருவள்ளுவர் அப்படின்ற ஒரு கருத்தரங்கம், பேச்சரங்கம் இங்கு நடைபெறுகிறது. நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெல்லி சென்று தமிழகம் முழுவதும் இருந்து நூற்றி முப்பத்தி மூணு பேர் டெல்லிக்கு போயிட்டு திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று டெல்லியில் வந்து ஜந்தர் மந்தரில் நாங்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் பண்ணோம். அது வந்து இன்னைக்கு பரிசீலனையில் இருக்குது. அந்த இதுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் தமிழ் சான்றோர்கள், தமிழ் ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் இந்த மாதிரி தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலேருந்து நாங்கள் டெல்லி போயிட்டு வந்தோம். அவங்க எல்லாமே வர வச்சு சேலத்தில் வந்து பாராட்டு விழாலாம் வச்சுருந்தோம். முறைப்படி மாதம் மாதம் தமிழ் நிகழ்வுக்கு நான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே மேக்சிமம் தமிழ் சார்ந்தவர்கள் எங்கள் குழுவில் இருக்காங்க. அதே மாதிரி கல்வி, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய கல்வியாளர்கள் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம் அப்படின்றது நிறுவி அதன் முதல் நிகழ்வாக தான் இந்த நிகழ்ச்சி நம்ம கொண்டு போகிறோம். இது நீண்ட நாள் இல்லை, ஒரே ஒரு ஒரு வாரத்துக்குள்ள தான் இதை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் உறுப்பினராக்கி தமிழகம் முழுவதும் கல்வி ஆலோசகர்களையும் இப்போ நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். கல்வியாளர்களையும் அதில் உறுப்பினர் ஆக்க போகிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அடுத்த ஒரு நிகழ்வு கொண்டாடுறப்ப இங்கே வந்து இந்த மண்டபம் பத்தாது, நம்ம ஓப்பன் பிளேஸில் நடத்துகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நிகழ்ச்சி கொண்டாந்துருவோம். இப்போ இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ நேரம் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகிட்ட அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக உலக பொதுமறையில் திருவள்ளுவர் என்ற பேச்சரங்க நடைபெற உள்ளது. அந்த பேச்சரங்கத்தில் கலந்து கொள்பவர்கள் பேசக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தராக இங்கே அழைக்கப்படும். இந்த ஏன்னா இன்னைக்கு வந்து உலகம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருக்குறளை வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்த்து உலகம் எங்கும் நம் நமது திருவள்ளுவருடைய நம் தமிழ்நாட்டு தமிழுடைய பெருமை சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் திருவள்ளுவர் உலக பொதுமறையில் திருவள்ளுவர் என்ற பேச்சரங்கத்தை இப்போ தொடங்க உள்ளது. அடுத்ததாக நிகழ்வு தொடக்கம்.
எல்லாருமே இங்க மேல காட்டுறாங்க.